அமெரிக்க வானில் வட்டமிட்ட Dooms Day விமானம், பதற்றத்தில் உலக நாடுகள், என்ன செய்ய போகிறார் ட்ரம்ப்? ஒரு வாரத்திற்கு முன்புதான் அமெரிக்கா வெனிசுலா மீது திடீரென ராணுவ நடவடிக்கை நடத்தியது. விரைவில் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதில் அமெரிக்கா தீவிரம் காட்டுகிறது. இது ஒருபுறம் இருக்க, அமெரிக்காவுக்கும் ஈரானிற்கும் இடையிலான மோதல்களும் வலுத்த வண்ணம் இருக்கின்றன. இந்த சூழலில் அமெரிக்க வான்வெளியில் Dooms Day விமானம் பறந்தது அமெரிக்கா மட்டுமல்லாமல் உலக நாடுகள் மத்தியிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவசர காலங்களில் மற்றும் போர் பதற்றம் நிறைந்த காலங்களில் மட்டுமே Dooms Day விமானம் என அழைக்கப்படும் Boeing E four B Night Watch விமானம் இயக்கப்படும். ஜனவரி ஆறு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் இந்த விமானம் அமெரிக்க வானில் பறந்ததாக சொல்லப்படுகிறது. ஏராளமான மக்கள் இவற்றை கவனித்திருக்கின்றனர். அமெரிக்க இராணுவத்தில் இடம்பெறக்கூடிய மிகவும் ரகசியமான ஒரு போர் விமானம் இது. பெரிய அளவிலான உலக பதற்றம் ஏற்படும் போது, போர் பதற்றம் ஏற்படும் போதுதான் இந்த விமானம் வெளியிலேயே எடுக்கப்படும். தரையில் பாதுகாப்பு இல்லை என்ற சமயத்தில் அமெரிக்க அதிபர், பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த விமானத்தில் பறப்பார்கள். அப்போது இந்த விமானத்தில் இருந்தே இராணுவ கட்டளையை இயக்கி அரசையே செயல்படுத்தலாம். இந்த விமானம் அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசி, லாஸ் ஏஞ்சல்ஸ் உள்ளிட்ட நகரங்களின் மீது பறந்திருக்கிறது. பொதுவாக ஒரு அணு ஆயுத போர் ஏற்படுகிறது அல்லது தேசிய அளவிலான ஒரு அசம்பாவிதம் நிகழ்கிறது என்றால்தான் இந்த விமானமே பறக்க விடப்படும். இந்த விமானத்தின் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. அப்படியென்றால் பெரிய போர் ஏற்படுகிறதா என மக்கள் குழப்பமடைந்துள்ளனர். அமெரிக்க அரசாங்கம் மிக மோசமான சூழல்களிலும் தொடர்ந்து செயல்படுவதை உறுதி செய்யக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் ஒரு விமானம் இதுவாகும். இதன் உள்ளே பாதுகாப்பான தகவல் தொடர்பு அமைப்புகள், அறைகள், வானிலிருந்து இராணுவத்தை வழிநடத்துவதற்கு தேவையான வசதிகள் அனைத்தும் உள்ளன. நினைத்தால் இந்த விமானத்தில் இருந்து கொண்டே அணு ஆயுத தாக்குதல்களை கூட நடத்த உத்தரவு பிறப்பிக்க முடியுமா? நடுவானிலேயே இதற்கு எரிபொருளும் நிரப்பிக் கொள்ளலாம். அணுகுண்டுகளால் ஏற்படக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் துடிப்புகளில் இருந்து இது பாதுகாக்கும் தன்மை கொண்டது. இதற்கிடையே அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சகம் பொதுமக்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் தந்திருக்கிறது. அதாவது இந்த விமானம் பாதுகாப்புத்துறை பயன்படுத்தி இருக்கின்றனர் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் வழக்கமான விமானங்களை விடுத்து ஏன் Dooms Day விமானத்தை பறக்கவிட்டனர் என்ற தகவல் வெளியாகவில்லை. கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்று தாக்குதலின் போது இந்த விமானம் பயன்படுத்தப்பட்டது. அதனை அடுத்து பயிற்சிக்காக அவ்வப்போது இந்த விமானம் இயக்கப்படும்.